Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
இந்தியாவுடன் ஏற்பட்டுள்ள மோதலுக்கான பதற்றத்தை தணிக்க சவுதி அரேபியா உள்ளிட்ட வளைகுடா நாடுகளுக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் கோரிக்கை வைத்துள்ளார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். வணக்கம் நாகப்பன், பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப் யார் யாரை சந்தித்து பேசியுள்ளார்? சீனாவுடனான ஆலோசனை மேற்கொண்டாரா? முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம் எழிலரசி. பஹல்காமில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளை பயங்கரவாதிகள் சுட்டுக் கொலை செய்த சம்பவம் என்பது இரண்டு நாடுகளுக்கிடையே மோதல் ஏற்படுவதற்கான பதற்றமான சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், குவைத் தூதர்களை சந்தித்து பேசியிருக்கிறார். மோதல் ஏற்படுவதற்கான பதற்றத்தை தவிர்க்க வேண்டுவதற்காக இந்தியாவிற்கு நீங்கள் அறிவுறுத்துங்கள் என்று அவர் கோரிக்கை வைத்துள்ளதாக பாகிஸ்தான் அரசு ஊடகங்களில் வெளியான செய்திகளில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பஹல்காம் தாக்குதலில் பாகிஸ்தான் மீது இந்தியா சுமத்தும் குற்றச்சாட்டு ஆதாரமற்றது என்றும் இந்த சம்பவத்தில் வெளிப்படையான சார்பற்ற சர்வதேச விசாரணை நடத்துவதே சரியானது என்றும் பாகிஸ்தான் பிரதமர் வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானுக்கான சீன தூதர் ஜியாங் ஜெய்டாங்கையும் அவர் நேரில் சந்தித்து இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல் குறித்து ஆலோசனை நடத்தியதாகவும் பாகிஸ்தான் அரசு ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. கடந்த பதினைந்து மாதங்களில் சவுதி அரேபியா உள்ளிட்ட நட்பு நாடுகளின் உதவியோடு பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தை சரிவில் இருந்து மீட்டுள்ளதாக கூறியுள்ள பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் தற்போது பொறுப்பற்ற முறையில் செயல்பட்டு பொருளாதார வளர்ச்சியை சீர்குலைக்கும் நடவடிக்கைகளை பாகிஸ்தான் மேற்கொள்ளாது என்று கூறியதாக அரசு ஊடகங்களே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி பார்த்தாலுமே பொது போர் சூழல் என்பது ஒரு பதற்றம் நிறைந்த சூழலாகவே இருக்கிறது. பகல்காமில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டது. இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் முனையங்கள் சூழ்ந்தது என்பது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த திடீர் தாக்குதலை இந்தியா நடத்தக்கூடும் என்கிற அச்சத்தில் பாகிஸ்தான் தொடர்ந்து இருந்து வருகிறது. முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பான நிலையில் இருக்குமாறு ராணுவத்திற்கு அறிவுறுத்தியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் நிலையில் ஏராளமான ராணுவ வீரர்களும் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். விமானப்படை மற்றும் கடற்படையும் எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றன. இதன் ஒரு பகுதியாக போர் பயிற்சிகளுமே நடைபெற்று வருகின்றன. இந்தியா தாக்குதல் நடத்தினால் அதை முறியடிக்க தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் பாகிஸ்தான் செய்து வருகிறது. போர் அச்சத்தை வெளிப்படுத்தி இருந்தாலுமே கூட பதிலடி கொடுப்பது என்பதற்கான ஒரு மும்முனைப்பில் பாகிஸ்தான் ஈடுபட்டு வருகிறது. பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசீம் முனீர் எல்லை பகுதிகளிலே ரோந்து பணிகளை நேரில் ஆய்வு செய்திருக்கிறார். போர் பயத்தில் இருக்கின்ற பாகிஸ்தான் ராணுவத்திற்கு ஊக்கமளிப்பதற்காக அவர் எல்லைக்கு சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் பாகிஸ்தான் தாக்குதலுக்கு உள்ளாகுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிற நிலையில் பஹல்காம் தாக்குதலுக்கு நிச்சயம் பதிலடி கொடுக்கப்படும் என்றும் ஒவ்வொரு பயங்கரவாதியும் நிச்சயம் வேட்டையாடப்படுவார்கள் என்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பகிரங்கமாக அறிவித்தார்.
முப்படைகளுக்கு முழு அதிகாரமும் சுதந்திரமும் கொடுக்கப்படுவதாக பிரதமர் மோடி அறிவித்தார். இதன் பின்னணியில் தான் தற்போது இரண்டு மாதங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை இருப்பு வைக்க அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமையை கருதி ஒரு பதற்றத்தை தணிக்க வேண்டும் என்பதற்காக சவுதி அரேபியா உள்ளிட்ட வளைகுடா நாடுகளுக்கு பாகிஸ்தான் பிரதமர் ஷாபாஸ் ஷெரீப் கோரிக்கை வைத்திருக்கிறார். அவர் சீன தூதரிடமும் பேசியிருக்கிறார். ஆக ஒரு பக்கம் பதற்றத்தை தணிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்தாலும் கூட இன்னொரு பக்கம் அவர்கள் எல்லையில் பாதுகாப்பு படைகளை பலப்படுத்தி இருப்பதும் குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது.
இந்தியாவுடன் ஏற்பட்டுள்ள மோதலுக்கான பதற்றத்தை தணிக்க சவுதி அரேபியா உள்ளிட்ட வளைகுடா நாடுகளுக்கு பாகிஸ்தான் பிரதமர் கோரிக்கை வைத்துள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி நாகப்பன்.